வணக்கம் நண்பர்களே, நம்ம வேலூர்ல ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி ஸ்டால் இப்போ வந்திருக்கோம். நம்ம வேலூர் சைதாப்பேட்டையில இருக்க மீசைக்கார பிரியாணி. இந்த மீசைக்கார பிரியாணி கடையில அப்படி என்ன ஃபேமஸ் பார்த்தா, உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன் ரம்ஜான் டைம்ல பார்த்தா உங்களுக்கு வெடிகால இருந்து மிட் நைட் மூணு மணி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு பிரியாணி வேலூர்ல எந்த ஒரு லொக்கேஷன்லையும் கிடைக்காது. ஆனா நம்ம மீசைக்கார பிரியாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடிகால மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு பிரியாணி கிடைக்கும் அந்த ரம்ஜான் பீரியட்ல. சரி, இந்த மீசைக்கார பிரியாணில அப்படி என்ன ஸ்பெஷல் பார்த்தா உங்களுக்கு இங்க சீரக சம்பா அரிசியில தான் உங்களுக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி கொண்டு வராங்க. சரி, இந்த கடையில என்ன ஸ்பெஷல் நம்ம கேட்டு தெரியலாம் இந்த கடையோட ஓனரான சதாம் ஹுசைன்.
ஹாய் சார், வணக்கம். வேலூர் மீசக்கார் மட்டன் பிரியாணிலேருந்து பேசுகிறேன் சார். நம்மக்கிட்ட மட்டன் சிக்கன் ரெண்டு பிரியாணியும் இருக்குது. ஜீரக சம்பா ஸ்பெஷல் பிரியாணி சார் செஞ்சு தரோம் சார். கிலோ கணக்காக செஞ்சு தரோம் மட்டன் சிக்கன் பிரியாணி. சாயந்தரத்தில் mutton chops, mutton pakoda, chicken pakoda, mutton leg piece, mutton sukka pakoda, mutton kebab bonda, mutton மூளை பக்கோடா எல்லாம் இருக்கும் சார். அனைவரும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள்.
அதே மாதிரி
மாதத்தில் மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு மூணு நாலு மணி வரைக்கும் கிடைக்கும் சார். விடிகாலை நைட் ஃபுல்லாக இருக்கும்.
விடியற் காலைனா
மட்டன் சிக்கன் பிரியாணி அவைலபிளாக இருக்கும் சார்.
உங்களுக்கு ஆர்டருக்கு வேணும்னா ஃபோன் நம்பர்.
ஆ என் ஆர்டர் உங்களுக்கு எதனா தேவைப்படுதுன்னா என் ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் sir. Nine one seven one eight zero one five double nine sir. Order மூலமாக நீங்கள் சொன்னால் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
இங்க கடை சின்னதா இருந்தாலும் அதோட அளவும் சரி டேஸ்டும் சரி சூப்பராக இருக்கும். இங்க உக்காஞ்சி சாப்பிட்றதுக்கான டைனிங் சிஸ்டம்லாம் கிடையாது. நம்ம பார்சலுக்கான ஏற்பாடு தான் இங்க மீசைக்கார பிரியாணி கடை கொடுத்துருக்காங்க.